அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, இறைநேசர்களில் ஒருவராகிய சிதுனா மாலிக் இப்னு தீனார் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஒரு ஆற்றங்கரையோரம் வந்து நிற்கிறார்கள். அந்த பகுதிக்கு அவங்க போகணும். அப்போது அங்கே படகு போக்குவரத்துகள் இருந்து கொண்டிருந்தது, பெரிய படகுகள். அப்போது ஒரு படகு வந்து நின்றது. பலரும் ஏறினார்கள், இவங்களும் ஏறினாங்க. ஏறி அது நடுப்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறது. சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த படகிலே உள்ள அந்த மாலுமிகள், பொறுப்பாளர்கள் இந்த பயணம் செய்வதற்கான கூலியை மக்களிடத்திலே, அந்த பயணிகளிடத்திலே வசூலிக்கிறார்கள். இவர்களிடத்திலே எதுவும் இல்லை. லிம தஹல்த சஃபீனா, அப்போ ஏன்பா அந்த படகுல நீ ஏறின காசு இல்லாமல் என்று மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கேட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஹசிப்து முத்தபர்ரியா, நான் அது இலவசமாக கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு நினச்சேன்பா, ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு ஃப்ரீ படகுன்னு நினச்சி தான் நான் ஏறினேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த வார்த்தை அந்த மாலுமிகளுக்கு, அந்த கப்பலினுடைய பொறுப்பாளர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. என்னை கிண்டலாக பண்ணுகிறாய். உண்மையில் அவங்க கிண்டல் பண்ணலை, அவங்க அப்படி தான் நினச்சிருக்கிறாங்க, ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்குண்டு. அவங்க எந்த சிந்தனையில் இருந்தார்களோ அல்லாஹ்வாலம். ஆக அப்படித்தான் எல்லாரும் ஏறுறாங்க, ஃப்ரீயாக போகிறாங்க. ஏன்னா இங்கனைக்குள்ளே வச்சு காசு எல்லாம் ஏறி கொஞ்சம் தூரம் போன பிறகு தான் காசை வசூலிக்கிறது. எனவே அவங்க ஃப்ரீன்னு நினச்சிக்கிட்டாங்க. நான் அந்த அடிப்படையில் தான் இதை ஏறினேன் என்றதும் அவர்களுக்கு கோபம் வந்தது. எங்களை கிண்டலா பண்ணுகிறாய் என்று சொல்லி ஃபதரபூஹு தர்பன் ஷதீதா, கடுமையாக அடித்தாங்க எல்லாரும் சேர்ந்து. இனி மாலுமிகள் அடிக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கிற பயணிகளும் சேர்ந்து ரெண்டு பேரும் ரெண்டு போடுவாங்க இல்லையா, அவங்களும் என்ன செய்ய போடுறாங்க. நீ காசு தரலன்னா உன்னை விடமாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போது அவர்கள் அந்த பயணம் செய்யக்கூடிய மக்களை பார்த்து, எனக்கு நீங்கள் கடனாக தாருங்கள். ஃபஸ்தகரல மின் அஹ்லி சஃபீனா, அந்த கப்பல் வாசிகளை, அந்த படகு வாசிகளிடத்திலே நீங்கள் எனக்கு கடன் தாங்க, நான் உங்களுக்கு பின்னால் தந்துடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. யாரும் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. இதற்கு ஒரு தீனார், இந்த அது நியாயமான தூரம் இருக்கிறது, அந்த பயணம் செய்வதற்கு ஒரு தீனார் கொடுக்க வேண்டும்.
ஆக யாரிடம் ஒரு தீனார் கடன் கேட்டும் கூட கப்பலில் இருக்கக்கூடிய யாருமே கொடுப்பதற்கு மறுத்து விடுகிறார்கள். கடைசியில் பார்த்தாங்க, இவன் சரி வரமாட்டான், இவனை கையை காலை கட்டி நம்ம என்ன செஞ்சிடும், தூக்கி போற்ற வேண்டிதான் என்று சையதுனா மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி விளங்காத, அறியாத, புரியாத அந்த மாலுமிகள் அந்த ஒரு முடிவுக்கு வந்து அவர்களுடைய கையையும் காலையும் கட்டுகிறார்கள். கட்டி நடுக்கடலிலே அந்த நடு ஆற்றிலே தூக்கி போடுவதற்கான முயற்சி செய்யும் பொழுது சுபஹானல்லாஹ், எங்கிருந்து வந்ததோ தெரியல, அவங்க சொல்லிட்டாங்க, ஃபஃபாலு மாஷியத்தும், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்கப்பா, என்றனா காசு இல்லை என்று சொல்லியதும் அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தூக்கி அந்த நடு ஆற்றிலே போடுவதற்காக முயன்ற போது அது கடல் மாதிரி உள்ள ஆறு, திடீரென்று அந்த பகுதி முழுவதும், அந்த ஆறு முழுவதும் அந்த படகை, அது கிட்டத்தட்ட கப்பல் போன்ற ஒரு பெரிய படகு அது, அந்த படகை சுற்றி பல்லாயிரக்கணக்கான மீன்கள் அப்படியே சூழ்ந்து கொண்டது. ஒவ்வொரு மீனினுடைய வாயிலும் ஒரு தங்க காசு இருந்தது, தீனார் இருந்தது. இருந்து அது அப்படியே தலையை தூக்கி தூக்கி அப்படி காட்டுகிறது. அதாவது என்னிடமிருந்து அதை வாங்கிக்கொள், அவங்கள விட்டு, உனக்கு தங்க காசு தானே வேணும், ஒரு வெள்ளி காசு தானே, வெள்ளி தங்க காசு தானே வேணும், தீனார் தானே வேணும், என்னிடமிருந்து வாங்கிக்கொள் என்று ஒவ்வொரு மீனும் தன்னுடைய தலையை நீட்டி நீட்டி என்ன செய்தது, அதை எடுத்துக்கொள் என்று இயம்பியது போன்று இருந்தது. இதை பார்த்து அவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், தன்னுடைய கையை அவிழ்த்து விடச் சொன்னார்கள். கையை அவிழ்த்து விட்ட பொழுது ஒரு மீனிலிருந்து என்ன செஞ்சாங்க, ஒரு தீனாரை எடுத்து அவனுக்கு கொடுத்தாங்க. கொடுத்ததும் மற்ற மீன்கள் எல்லாம் மறைந்து விட்டது. கப்பலிலே இருந்தவர்களும் மாலுமிகளும் அப்படியே அதிர்ந்து போய்விட்டார்கள், நடுநடுங்கி போய்விட்டார்கள். ஆகா, நாம் தப்பு செய்து விட்டோமே என்று அவர்கள் சையதுனா மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய கால் கட்டுகளையும் அவிழ்த்து விட்டார்கள். அப்படி அவிழ்த்து விட்ட போது அவர்கள் என்ன செய்தார்கள், கப்பலிலிருந்து கீழே இறங்கி நடக்க ஆரம்பித்தாங்க. தண்ணிக்கு மேலேயே நடந்து போகிறாங்க. வமஷா ஃபௌகல் மாஇ இலா ஐயன் கத்திஅல் பஸரு அன்ஹு, அவர்களுடைய மக்களினுடைய பார்வை எட்டும் வரை அவர்கள் நடந்து அந்த பக்கமாக மறைந்து விட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, இதெல்லாம் விரிவுபடுத்த வேண்டிய செய்தி. ஒரு நிகழ்வுக்காக நாம் அறிந்து கொள்வதற்காக சுருக்கமாக சொல்லுகிறோம். மொத்தத்தில் இறைநேச செல்வர்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் மிக சாதாரணமானது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு மரியாதையும் கண்ணியத்தையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான் என்பதை உணர்ந்து அவர்களை நாம் கண்ணியப்படுத்துவோமாக. வல்ல அல்லாஹ் யாவருக்கும் அருள்வானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.